நல்ல தீ நந்தி. மாட்டுக்கிட்ட ஒரு பண்பு இருக்குது, கிடைக்கும் போது எல்லாத்தையும் எடுத்துக்கும். முன்னாடிக்கிற பல்லை வெட்டி புல்லெல்லாம் உள்ளே தள்ளிக்கும். வயிற்றுல 4 அறை இருக்குது உள்ளே வயிற்றுல. அதுக்கு நம்ம ஒரு வயிறு ஒரே அறை தான், அதுக்கு 4 அறை தள்ளி வெளியே எடுத்துன்னு வந்து திரும்ப அரைச்சி இன்னொரு வயிற்றுக்கு போகும் ஜூஸானா. அந்த மாதிரி பண்பு அதுக்கு இருக்குது இயல்பாகவே, நேச்சர் அது உடம்பு அது மாதிரி. சும்மா இருக்கிற நேரத்தில் வெளியே தள்ளி என்ன பண்ணோம், ஆசைப்படும். அந்த மாதிரி நீங்கள் ஏதோ படிக்கிறீங்க, கேட்குறீங்க, போகிறீங்க, அதெல்லாம் உள்ளே போயிடுச்சு. சும்மா இருக்கிற நேரத்தில் என்ன பண்ண, நீங்கள் உட்காந்த ஆசைப்படணும். ஸோ நீ பார்த்தது, கேட்டது, படித்தது, ஊரில் செஞ்சது, அனுபவிச்சது எல்லாத்தையும் வச்சுக்கின்னு என்ன பண்ண உள்ள நீ ஆசைப்பட்டால் இறைவனத்தில் வந்துடலாம். ஸோ உன்னையே நீ ஆசைப்பட்டியானா, உனக்கு ஏதோ அனுபவம்லாம் ஆயிருது இல்லை, அதெல்லாம் நீ ஆசைப்பட்டியானா இறைவனை போய் அடையலாம் அப்படின்னு சிம்பாலிசமாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. அப்போ நந்தினா மாடு கிடையாது, அப்போ ஏன் மாடா சிலை வச்சுக்கிறான்? புரியணுமேன்ட்டு. ஒன்று நீங்கள் மாடு தானே முடிவு பண்ணிட்டேன்னா எடுத்த சரியாக போயிடுச்சு. நம்ம மாடு சாப்பிட மாட்டேன்னு சண்டை வர போடுவீங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, மாடை சிம்பாலிசமாக வச்சு ஆசைப்படுற மாதிரி. அது மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் ஆசைப்பட்டு பாருங்கள், அதிசயங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. நீங்களாக கேட்டால் உங்களுக்கு கை காலு கண்ணெல்லாம் வந்தது, நீங்கள் கேட்டால் எல்லாம் வந்தது. நான் கேட்டு தாய் தந்தை படைத்தாரா, என் பிள்ளை என்னை கேட்டு பிறந்தானா, ஏதோ ஒரு மர்மம் நடந்து தானே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டால் புரிஞ்சிடும். ஓ, ஏதோ ஒன்று இங்கே எல்லாத்தையும் வச்சுன்னு விளையாண்டுக்குது, ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு உனக்கே புரிஞ்சிடும். அப்போ இதுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது, நல்ல தீ ஒன்று இதுக்குள்ளே இருக்குது. எதுக்குள்ள? அவனவன் ஆசைப்படுறவனுக்குள்ளவே அது இருக்குது. புரிஞ்சுக்கின்னு தன்னை இறைவனுக்கு நந்தியாக மாற்றிப்பான் அப்படின்னு செஞ்சது அது. நாங்கள் காதில் போய் எங்கள் பிரச்சனையை சொல்லிட்டா அது பார்த்துக்கோ. நந்தின்னா நல்ல தீ, ஆசைப்படுறதுனால மாடாக வச்சுக்கிறாங்க. உனக்குள்ளே ஒரு விசேஷம் இருக்குது, எல்லார் உடம்புலையும் ஒரு உஷ்ணம் இருக்குது, நெருப்பு இருக்குது. அது நெருப்புன்னு சொல்லாமல் தீன்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. தீன்றதுனால தான் பக்தி.